ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பொது தமிழில் பார்க்க போகிறது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் இரண்டு. இதில் சிலப்பதிகாரம், காணி நிலம், சிறகின் ஓசை, கிழவனும் கடலும், முதலெழுத்தும் சார்பெழுத்தும், திருக்குறள் போர்ஷன் வந்து இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? திங்கள் ஞாயிறு மழை என இயற்கை வாழ்த்துவதாக தொடங்கும் பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார்? சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவர்? இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவர்? ஆன்சர் சேர மரபை சார்ந்தவர். சேரன் செங்குட்டுவனின் தம்பி யார்? சேரன் செங்குட்டுவனின் தம்பி இளங்கோவடிகள். இளங்கோவடிகளின் காலம் என்ன? இளங்கோவடிகளின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் எனப்படுவது எது? தமிழின் முதல் காப்பியம் எனப்படுவது சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என்று போற்றப்படுவது எது? முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என போற்றப்படுவது சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது? இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். பொருள் தருக. திங்கள் என்பதன் பொருள் நிலவு, கொங்கு என்பதன் பொருள் மகரந்தம், அலர் என்பதன் பொருள் மலர்தல், திகிரி என்பதன் பொருள் ஆணை சக்கரம், பொற்கோட்டு என்பதன் பொருள் பொன்மயமான சிகரத்தில், மேரு என்பதன் பொருள் இமயமலை, நாமநீர் என்பதன் பொருள் அச்சம் தரும் கடல், அழி என்பதன் பொருள் கருணை. தேன் நிறைந்த அத்திமலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான் என சோழ பேரரசை புகழ்ந்து பாடியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் என தொடங்கும் பாடலை பாடியவர் பாரதியார். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் எனப்படுபவர் யார்? இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். பாரதியாரின் இயற்பெயர் என்ன? பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? எட்டயபுர மன்னரால் வழங்கப்பட்டது. பாரதியார் படைத்த நூல்கள் என்ன? பாரதியார் படைத்த நூல்கள் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. காணி நிலம் வேண்டும் என்னும் பாடல் எதில் இடம்பெற்றுள்ளது?
காணி நிலம் வேண்டும் என்னும் பாடல் எதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரின் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்பில் இடம்பெற்றிருக்குங்களா? பாரதியாரின் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்ன? கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் என்ன? சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். பொருள் தருக. காணி என்பதன் பொருள் நில அளவை குறிக்கும் சொல். காணி என்பது நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேரும் வந்து பறவைகள் சேருவது என்பது வலசை போதல் எனப்படும். ஓகேங்களா? சி சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. ஓகேங்களா? சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. நானூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறகடிக்காமல் கப்பல் கூழைக்கடா அல்லது கடற்கொள்ளை பறவை அப்படின்னு இதை அழைக்கிறாங்க. நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யார்? நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் சத்திமுத்த புலவர். சிட்டுக்குருவி என்பது கூடுகட்டி வாழும் ஒரு பறவை இனம். சிட்டுக்குருவி என்பது கூடுகட்டி வாழும் ஒரு பறவை இனம். துருவ பகுதிகள் தவிர மனிதன் வாழும் இடங்களில் எல்லாம் வாழும் பறவை சிட்டுக்குருவி. துருவ பகுதிகள் தவிர மனிதன் வாழும் இடங்களில் எல்லாம் வாழும் பறவை சிட்டுக்குருவி. இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுபவர் சால் டாக்டர் சலீம் அலி. சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? மனிதன் அதாவது பறவைகள் இல்லாது மனிதன் வாழ முடியாத, மனிதன் இல்லாமல் இந்த பறவைகள் வாழும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த உலகம் இயங்கும் அப்படின்னு. காக்கை குருவி எங்கள் சாதி என பாடியவர் யார்? காக்கை குருவி எங்கள் சாதி என பாடியவர் பாரதியார். உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் எது? உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை அப்படின்னா ஆர்டிக் ஆலா அப்படிங்கிற பறவை தான். இருபத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பயணம் செய்யும். பறவை பற்றிய படிப்பு எது? பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி எனப்படும். பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவி நாள் என்பது மார்ச் இருபது. உலக சிட்டுக்குருவி நாள் என்பது மார்ச் இருபது. கிழவனும் கடலும் என்னும் புதினம் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? கிழவனும் கடலும் என்னும் புதினம் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில். எழுத்துக்கள் என்பது எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் என்பது எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணமாக இருக்கும் எழுத்துக்கள் முதல் எழுத்து எனப்படும். ஓகேங்களா? உயிரெழுத்து மற்றும் மெய்யெழுத்துக்கள்.
சேர்ந்தது தான் முதல் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. உயிர்மெய் உயிர் எழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்த முதல் எழுத்து. ஓகேங்களா? முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள் எனப்படும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள் எனப்படும். சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா பத்து வகைப்படும். ஓகேங்களா? ஸோ உயிர்மை, ஆயுதம், உயிரெழப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஔகார குறுக்கம் சாரி ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு பத்து வகைகள் இருக்குது. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகிறது. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகிறது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என்ற வேறு பெயர்கள் கொண்டது தான் ஆயுத எழுத்து. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என்ற வேறு பெயர்கள் கொண்டது தான் இந்த ஆயுத எழுத்து. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வருவதுதான் ஆயுத எழுத்து. வான் புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? திருவள்ளுவர். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டதுதான் திருக்குறள். திருக்குறள் என்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் என்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டுள்ளது. உலக பொதுமறை வாயுரை வாழ்த்து என்னும் சிறப்பு பெயர் கொண்டது தான் திருக்குறள். ஓகேங்களா? உலக பொதுமறை வாயுரை வாழ்த்து என்னும் சிறப்பு பெயர் கொண்டது தான் திருக்குறள். ஸோ இன்னும் நிறைய பெயர்கள் வந்து இருக்கும். ஸோ ஹை ஸ்டாண்டர்ட் போக போக ஒன்று ஒன்று நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நம்மளோட பயணிங்க. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்குள்ளே நம்ம வந்து தமிழை கம்ப்ளீட்டாக லைன் பை லைனாக உங்களுக்கு வந்து வாசிச்சு விட்ருவோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் புக்ஸை ஒரு முறை பார்த்துட்டு நம்ம வீடியோஸை பாருங்கள். அல்லது புக்ஸ் இல்லாதவங்க நம்ம வீடியோஸை கண்டினியூவாக பார்த்துட்டே வாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.